கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இன்றைய வேத வார்த்தை மார்க் எழுதின புஸ்தகம் அவருடைய 8ஆம் அதிகாரம் அவருடைய 36ஆம் வசனம் 37, 38 வசனம் சொல்கிறது, மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? ஸோ தன் ஜீவனுக்கு ஈடாய் இந்த உலகத்தில் மனுஷன் என்னத்தை கொடுக்க முடியும்? ஆமாங்க. ஸோ இயேசு இந்த காலை வேளையில் சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஸோ உலகம் முழுவதும் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்முடைய திறமையினால், நம்முடைய படிப்பு, நம்முடைய பலத்தினால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் தன் ஜீவன் என்னென்னா அதை நம்ம வந்து என்னென்னா காத்துக்கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய திறமையினால், நம்முடைய பலத்தினால் அதை காத்துக்கொள்ள முடியாது. இன்றைய காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த ஜீவனை சொந்தக்காரர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில் சொல்கிறாரு, ஆதாம்ல இருந்து இதுவரைக்கும் பிறக்கிற குழந்தை வரைக்கும் ஆண்டவருடைய சொல்கிறார், அவருடைய சுவாசத்தை அவர் ஒவ்வொரு மனுஷனுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஸோ அந்த ஜீவனை அதை நம்ம என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும், அதை காத்துக்கொள்ளணும் அப்படின்னா நம்மளுடைய திறமையினால காத்துக்கொள்ள முடியாது. ஸோ தேவனுடைய பலத்தினால, தேவனுடைய சித்தத்தினால் அவரோட இசைவாக நம்ம இருக்கப்படும் பொழுது, அவர் செடி, ஒரு மரத்தில் ஒரு செடி இருப்பது போல அவரோடு நம்ம இசைவாக இருக்கும் பொழுது நம்முடைய ஜீவன் காத்துக்கொள்ள முடியும். ஸோ அதுதான் ஒரு பாடல் கூட மிக அழகாய் சொல்கிறது, திராட்சை செடியே இயேசு ராஜா உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். ஆமாங்க, அவரோடு நம்ம இசைவாய் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய பலத்தினால, நம்மளுடைய திறமையினால, இல்லை நான் நல்ல ஒரு சுமூகமாக நான் போய்கொண்டு இருக்கிறேன், ஸோ எனக்கு ஒன்று ஒரு பிரச்சனை இல்லை என்று சொல்லி நாம் நினைக்கும் பொழுது இல்லைங்க. ஸோ தேவனுடைய பலத்தினால, இயேசுவோட பலத்தினால, அவரோட ஜீவனோடு, ஏன்னா அவருடைய சுவாசத்தில் தான் நாம் அந்த பூமியில் நம்முடைய வாழ்க்கை கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவரோடு கூட நம்ம இருக்கும் பொழுது தான் நம்முடைய ஜீவன் காக்கப்படும். நம்மூலம் அநேகர்கள் காக்கப்படும்படி தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செயல்படும் பொழுது தேவன் ஆசீர்வதிக்க போதுமான இருக்கிறார். God bless you. Thank you.